தன்னந்தனியா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். எல்லா கஷ்டத்துலயும் என் ஜனங்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சாரு. அவரை மறக்க முடியாது யாராலையும். அவர் அவர் படம்லாம் திரைப்படம்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் நானு. நாங்களும் தஞ்சாவூர்ல இருந்து வரோம். நாங்க
தஞ்சாவூர்ல இருந்து கேப்டன் சமாதிக்க வரணும்னு வந்திருக்கீங்களா?
வரணும்னே வந்திருக்கேன்.
ஓ, அந்த அளவுக்கு வர பிடிக்குமா?
பிடிக்கும் சார், ரொம்ப அதிகமா பிடிக்கும். அவர் படம் விரும்பி நான் பார்ப்பேன். அம்மன் கோயில் கிழக்கால நிறைய படங்கள் விரும்பி பார்ப்பேன் நானு.
படம் பார்த்தனால ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் பிடிக்கும்னா என்ன காரணம்?
அவரு அவர் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன். நேர்மையா இருப்பார், நல்ல மக்களுக்கு உதவி செய்யறாரு, நல்ல நேயம், நல்ல மனித நேயம் அவருக்கு. அது ஆமா, நாங்க ரிட்டர்ன் போயிட்டோம், திரும்பி வந்திருக்கிறேன்.
இதுக்காக நீங்க தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
தலைவர், நாங்கள் அங்கிருந்து பெங்களூர்லேருந்து வரோம். இதுக்காண்டியே வரோம் தலைவரே. எங்களுடைய வாழ்நாள் வந்து எங்கள் இவரை கேப்டனுங்கிற வந்து வாழ்நாள் இன்னைக்கு இல்லை, நம்ம தலைமுறைகள் இவர் நம்ம பையன். நாங்கள் எம்ஜிஆர் காலத்துல இப்போ பையன் காலத்துல வர இன்னும் வந்து நம்ம இன்னும் நல்ல தலைமுறை பூரா நிறையா பேசணும் தலைவர். எங்கள் கலை எங்கள் தலைவர் கேப்டனை பற்றி பேசணும். நாங்கன்னா மதுரையின் மண்ணின் மைந்தர்கள். அவருக்காண்டி நாங்கள் வந்து இன்னும் என்னென்னமோ பண்ணலான்னு இருக்கோம். ஏமா கேப்டன் வந்து எங்களுக்கு வந்து கனவுல கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல இதா, அது வேற எதுவுமே இல்லை. எங்களுக்கு ஃபுல்லாவே நல்ல இது. நாங்கள் கேப்டன் பார்க்குறப்ப தீவிர ரசிகர். மதுரை சரஸ்வதி தேட்டரில் பார்த்தேன். அதெல்லாம் பார்க்குற ஒன்றும் அவர் இன்னும் அந்த இதெல்லாம் இன்னும் நம்ம நைட்ல வந்து என்ன பண்ணாலும் ஒரு இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி தெரியுது எங்களுக்குலாம். திரும்ப வந்து அவர் கடவுளுக்கு சமம் எங்களுக்கு அவர்.
கடவுள் கடவுளுங்க கடவுள்
திரும்ப அவர் பையன் வந்து எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கணும் தலைவர். அதான் எங்களோட ஆசை.
நீங்க கடவுள் தான்,
நாங்கள் பெங்களூர்ல வந்து இது ஒண்ணுக்கு தான் வந்தோம்.
நீங்க கடவுள், நீங்க கடவுள்.
அந்நியாரை பார்க்க முடியல. அன்னைக்கு கூட்டம் நாங்கள் ரெண்டு நாள் அங்கிருந்து வர முடியல எங்களால. அவ்வளோ கூட்டம். இப்போ வந்தது ரொம்ப இதுவாக இருக்கு தலைவர். ரொம்ப நன்றி.
நீங்க கேப்டன் ரசிகர், நாங்களும் என்னென்னவோ பண்ணணும்னு நினைக்கிறோம்னு சொல்றீங்க. கேப்டன் வந்து தர்மம் பண்ணியே வந்து நல்ல பேர் வாங்கினாரு.
உண்மைதான்
உங்களுக்கும் அந்த மாதிரி வாழ்க்கையில ஏதாவது லட்சியங்கள் இருக்கும்ல, நாங்களும் தர்மங்கள் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும்.
தலைவர். நாங்களும் நாங்களும் அங்கே இருக்கிற இடத்துல போல முடிஞ்ச அளவு யார் யார் ஏழை ஏழைகள் நோட்டு புக்கு வழங்கி கொடுக்கலாம் முடியல தான் தலைவர்.
உயிரை விடுவோம், உயிரை விடுறேன் நான்.
எல்லாமே ஆ
எங்களால
அவர் அவர்
எல்லாமே
எங்களால முடிஞ்ச உதவியை கண்டிப்பா பண்ணுவோம்.
என் உயிரை விடுறேன். அவர் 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 உயிர் தரணும், நான் என் உயிரை விடுறேன்.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. முடிஞ்ச உதவி கண்டிப்பா நாங்க பண்ணுவோம்.
என் உயிரை விடுறேன் சார்.
அவர் நேர்மையானவர்.
என் உயிரை விடுறேன் சார்.
அவர் நேர்மையானதுக்கு பதில் கண்டிப்பா கிடைக்கணும். அது அடுத்த வருஷத்துலயே அவங்க கண்டிப்பா கொண்டு வரணும். அது எல்லாமே மக்கள் கையில கண்டிப்பா இருக்கு. அதை வந்து செயல்ல கொண்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. எங்களுக்கு ஊர் பெங்களூர் ஆகி போச்சுனால நாங்களால வந்து பேசதான் முடியுது. ஆனா நாங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டே இருப்போம். தலைவர் வந்து என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். அவர் நேர்மைக்கு பரிசை அடுத்த வருஷம் கண்டிப்பா நம்ம கொடுத்தே ஆகணும். அது எல்லா கை மக்கள் கையில தான் அது இருக்குது. அது கண்டிப்பா நடக்கும்.
வாழ்க கேப்டன், வளரு அவர் புகழ்.
ஆமா, கண்டிப்பா அவர் புகழ் புகழ் ரொம்ப நாள் வளரணும்.
ரொம்ப நன்றி சார்.
பேச முடியல, வேற ஒண்ணும் இல்ல.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
ஐயா, நான் கேப்டனுக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க அம்மா பேரு ஆண்டாள், அப்பா பேரு அழகர். அதனால எங்களுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய அருள் ஆசினால தான் அன்னைக்கு கருடன் வந்து அவ்வளோ இதாக சுத்தினது காரணம் எங்க பெருமாளுடைய ஆசினால அவருக்கு சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. அவங்க பெருமாளுடைய பக்தர்கள், அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே. அதனால ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம், ஆண்டாள் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே உண்டு. கேப்டனுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மாலையும் அவருக்கு பிடிச்ச பால்கோவாவும் கொண்டு வந்து படைச்சிட்டு அவரை சேவிச்சுட்டு கும்பிட்டு போறேன். Thank you.
நான் ஊட்டிலேருந்து வரேன். நான் ஷர்வீன். vijayakanth சாரை வந்து பார்க்க வந்திருக்கேன் நான்.
இந்த என்னன்னு தெரில, இந்த பொங்கல் டைம்ல ரொம்ப அதிகமாக இருக்கு. அவர் அவர் வந்து அவர் நடிக்கிற படங்கள், அவர் கட்சிக்கிட்டலாம் வரும்போது நான் பிறக்கல. அவ ஒருத்தவங்க இல்லாத போது இருக்கும் போதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, இல்லாத போது தான் பார்க்குறாங்க. சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Okay sir, thank you.
மன வருத்தத்தோட போயிட்டார் சார் vijayakanth. தங்கமான மனுஷன் சார், புண்ணியவான் சார் அவரு, புண்ணியவான் சார். நாங்க வருஷம் வருஷம் வருவோம் சார் இந்த சத்திரத்துக்கு, வந்து பார்த்துட்டு போவோம் சார் அவரை. இதுக்கு அவர் புள்ளைகளை கல்யாணம் பண்ணா ரெண்டு புள்ளைய கல்யாணம் பண்ணி அவரை மாதிரி பேர் எடுக்கணும் சார். அதுதான் சார் எங்களோட கடமை, எங்களோட விருப்பமும் அதுதான் சார். அவ்வளோதான் சார்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் கேஎம் காலிலேருந்து வரேன் சார். என் பேர் சத்யா.
கேப்டன் எதனால பிடிக்கும்?
ரொம்ப எல்லாத்துலயும் பிடிக்கும் சார். அவங்க நம்ம அவங்க ஃபேமிலியை வச்சு வானத்தை போல படம் எடுத்தாரு, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு அவர் தான். லாஸ்டா மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவர் தான். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அவரு.
என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்றது தமிழோட வார்த்தை. மனிதன் என்று சொல்லடா, மனித நேயத்தோடு நில்லடா, மனிதனுக்காக வாழடா அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு போன ஒரு மனித தெய்வம் நம்ம புரட்சி கலைஞர் vijayakanth. அவரை வந்து அந்த தெய்வத்தை பார்க்கறதுக்கு இந்த நாள்ல நாங்க வந்திருக்கிறோம். அவர் கோடானு கோடி மக்களோட மனசுல இன்னைக்கு வந்து வாழும் கடவுளா, வாழ்ந்துட்டு இருக்க கடவுளா, இன்னும் இந்த நூற்றாண்டு முடியும், இந்த மனிதன் மனித இனம் அழியும் வரைக்கும் vijayakanth அப்படிங்கிற ஒரு மாபெரும் தலைவன், மாபெரும் கடவுள் இந்த மக்கள் மனதுல இருந்துகிட்டே இருப்பார். வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க சார், கேள்வி கேளுங்க. என்ன கேள்வி? நீங்க தான் கேள்வி கேட்கணும்.
தலைவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தலைவர் பத்தியா?
தலைவரை பத்தி
தலைவர் தங்கம்.
தலைவரை பத்தி நீங்க தான் பேசணும்ண்ணா.
ஆஹ் அதுக்கப்புறம் என்ன கேட்க போறீங்க?
நீங்க தான் சொல்லணும்.
இல்லண்ணா, ஆனா தலைவரை பத்தி நீங்க உங்க ஒப்பியம்
தலைவர் தங்கம்.
எல்லாம் விட்டீங்களே, அப்புறம் என்னதுக்கு தங்கம்னு கேக்குறீங்க?
நாங்க விட்டோமா?
இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆதினுங்கிறீங்களே.
நாங்க
இல்ல இன்னைக்கு வந்து ஆதினுங்கிறீங்களே, இருப்பா, இன்னைக்கு வந்து ஆதினுங்கிறீங்களே, அன்னைக்கு ஓட்டை போட்டிருந்தா இவர் தாவா முதலமைச்சர்.
இல்ல, நாங்க தான் விட்டோமா? நீங்க எதை விட்டீங்க?
அது உண்மைதானா? அது உண்மைதானா?
என்ன நான் சொல்றத கேளு.
அது உண்மை ஆனா அது உண்மைதான்.
இன்னும் ஒன்றரை ஒன்றரை லட்சம் பேரா எழுபது அறுபது லட்சம் பேரா போ வந்து அழுகுறாங்கன்னு சொல்றாங்க.
இப்ப உங்களோட இது சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க.
அந்த ஓட்டை நீ போட்டிருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் எங்க பையன்.
நீங்க மக்கள்கிட்ட பேசணும்.
ஆ மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதை நீங்க மக்கள்கிட்ட போய் பேசணும்.
மக்கள் அப்ப இன்னைக்கு வராங்க,
மீடியா
மக்களே
ஏன்
மீடியா மக்கள்
புரிஞ்சிக்கலண்ணா,
வராங்க? அப்பா
சொல்றதை விட
மக்களே புரிஞ்சிக்கல.
ஏன் வராங்க?
நீங்க உங்க ஏரியாவில் ஒரு பத்து பேர்த்திட்ட சொல்லுங்க.
வரத்தாவில
உங்க ஏரியாவில் நீங்க பத்து பேர்த்திட்ட சொல்லுங்க.
பத்து பேர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு எதுக்கு வராங்க?
அட, அவர் மரியாதை, மரியாதை, அவர் மேல மரியாதை.
இன்னைக்கு எதுக்கு வராங்க?
இது ஆன்ல இருக்கு.
எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆரும் வராங்க.
வந்தார். வீண் வெட்டி பேச்சு கட்சிகளை ஒழிக்க வந்தார். ஏ வேலையில்லா திண்டாட்டத்தை விரட்ட வந்தார். வீண் வெட்டி பேச்சு கட்சிகளை ஒழிக்க வந்தார். வேஷ்டி சேலை இலவசத்தால் தீர்ந்திடுமா? வேஷ்டி சேலை இலவசத்தால் தீர்ந்திடுமா? நல்ல வேலை வெட்டி தந்து நம்மளை காக்க வந்தார்.
vijayakanth வந்தார்.
ஏ சொக்க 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 தங்கம் தலைவன் சொக்க தங்கம். சுத்த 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 தங்கம் கேப்டன் சுத்த தங்கம்.